Hello friends, welcome to Sai's Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளியும் கொத்தமல்லியும் வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி இருந்தால் போதுங்க, எக்ஸ்ட்ரா நாலு இட்லி கேட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். செய்முறை பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வதக்கிறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வந்துட்டு வறுத்து விட்டுக்கலாம். இதுக்கு கடலைப்பருப்பெல்லாம் சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி உளுத்தம் பருப்பு மட்டும் சேர்த்தாலே போதுங்க. இது சேர்க்கும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பருப்பு ஓரளவுக்கு செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு இன்ச்சு இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கூடவே எட்டு பல் பூண்டு, அஞ்சு போல் பச்சை மிளகா, மூணு போல் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மிளகாவோட காரம் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்க அளவு பார்த்திங்கன்னா மீடியம் காரம் தான் இருக்கும், ரொம்ப ஸ்பைசியெல்லாம் இருக்காது. அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் சன்னமாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்பலாம் செவந்து வரக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா வதங்கி சாஃப்டானா போதும். இப்போ பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப செவக்கக்கூடாது. இப்போ அடுத்து இது கூட வந்து தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழமாக இருக்க மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும், அதுக்காக தான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி நல்லா கரைஞ்சி தொக்கு மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வரது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி நல்லா தக்காளி வதங்கி நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததும் ரெண்டு கைப்பிடி நிறையா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப வாடின மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும். அந்த கொத்தமல்லி தழை நல்லா வந்து சுருங்கி வந்தால் போதும், அதோட கலர் வந்துட்டு மாறக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கொத்தமல்லி வதங்கி நல்லா சுருங்கி வந்துருச்சு. நம்ம சேர்க்கும்போது நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் இப்போ பாருங்கள் நல்லா சுருங்கி அந்த கொத்தமல்லி வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் தெரியுது. இந்த அளவுக்கு வந்தால் போதும். ஆனால் அந்த கொத்தமல்லியோட கலர் வந்து மாறவே இல்லை, இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த அளவுக்கு வந்ததும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளிப்பு வேணும்னா இதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன், இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த சட்னியை வந்து தேங்காய் சேர்த்தும் செய்யலாம், சேர்க்காமலும் செய்யலாம். தேங்காய் சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். தேங்காய் சேர்க்காம செய்யும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்துட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சட்னி அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த தேங்காவும் புளியும் சேர்த்த பிறகு ஜஸ்ட் இதை வந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மட்டும் விடுங்க, ரொம்ப வந்துட்டு வதக்கக்கூடாது. எல்லாமே நல்லா கலந்து விட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. இப்போ சூடு நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். உப்பு வந்துட்டு ஏற்கனவே சேர்த்துருக்கேன், அதனால் தேவைப்பட்டால் மட்டும் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்துட்டு ஒரு கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சட்னியை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம், ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட இன்னும் ஒரு கால் கப் போல் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சு.
இந்த சட்னியை வந்து இட்லி தோசை மாதிரி டிஃபனுக்கு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லைங்க, சாதத்தோடு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நீங்கள் சாதத்துக்கு வைக்கிறதா இருந்தால் தண்ணி கம்மியாக சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா துவையல் மாதிரி சாதத்தோடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெரைட்டி ரைஸ் கூட சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். தயிர் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாளிக்கிறதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பும் நல்லா செவந்து வந்துடும். இது கூட ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கால் டீஸ்பூனில் பாதி அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு இந்த தாளிப்பை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழைலாம் சேர்த்துருக்கனால வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதத்தோட இந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த சட்னி ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய chutney recipes எல்லாம் போட்டிருக்கேங்க. அது எல்லாமே தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட்டே இருக்குது. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.